மக்களே, தீபாவளி வந்துருச்சு. அந்த பண்டிகையை நம்ம திண்டுக்கல் ஜாஃபர் கேட்டரிங் பிரியாணியோட சாப்பிடும்போது கொண்டாட்டமாக தான் இருக்கும். ஸோ திண்டுக்கல் மதுரை வாழ் மக்களுக்காக நம்ம திண்டுக்கல் ஜாஃபர் கேட்டரிங்ல இருந்து நம்ம பிரியாணிஸ் ஆர்டர்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சில குடும்பங்கள்ல ரெண்டு மூணு பேர் தான் இருப்பாங்க.
நிறைய
அவங்க காப்படி வாங்கிக்கலாம். ஒரு அஞ்சுல இருந்து ஆறு பேர் சாப்பிடணும்னா அரைப்படி வாங்கிக்கலாம். பத்துல இருந்து பன்னெண்டு பேர்னா ஒரு படி வாங்கிக்கலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காம இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. மக்களே, இன்னைக்கு தீபாவளி ஸ்பெஷலா ஒரு பிரியாணி ரெசிபி தான். இந்த பிரியாணி ரெசிபி பார்த்தீங்கன்னா என் ஒய்ஃபோட வளகாப்பு ஃபங்க்ஷன்லாம் வச்சிருந்தோம். நிறைய பேர் சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு வடி பிரியாணி தான், பட் இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக நம்ம சின்ன சின்ன மாடிஃபிகேஷன், சென்னை ஸ்டைலே சின்ன சின்ன மாடிஃபிகேஷன் பண்ணி ஒரு ரிசல்ட் கொடுத்துருந்தோம்.
ஒரு
சூப்பராக இருந்துச்சு. வந்த ரிலேட்டிவ்ஸ்ல இருந்து நம்முடைய கஸ்டமர்ஸ் வரைக்கும் எல்லாருமே ரொம்ப சாட்டிஸ்ஃபைட் ஆகிட்டு போனாங்க. அவங்களுக்கு நான் செஞ்சு கொடுத்த அதே பிரியாணி தான் இன்னைக்கு உங்களுக்கு ஸ்பெஷலாக நான் கொடுக்க போறேன். பாஸ்மதி வடி பிரியாணி நம்ம ஸ்டைல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க.
அது என்னதான் ஆயிரம் தடவை பிரியாணி சாப்பிட்டாலும் ஆயிரத்தி ஒன்னாவது தடவையா நம்மளை சாப்பிட தோணுதுல, அதுதான் பிரியாணி. அந்த ரெசிபி தான் இன்னைக்கு உங்களுக்கு. இன்னைக்கு நான் பார்த்தீங்கன்னா பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன், ஒன் கேஜி. இது பத்து பேர் தாராளமாக சாப்பிடலாம். நான் இங்கே பார்த்தீங்கன்னா டபுள் ஏ பிராண்டு தான் எடுத்திருக்கேன். நம்ம என்னதான் டெக்னாலஜி அடாப்ட் பண்ணாலும் சில விஷயங்களை மாற்ற முடியாது. அதே மாதிரி தான் பிரியாணியும் இந்த விறகடுப்பையும் பிரிக்கவே முடியாது. என்னதான் பாத்திரத்துல பள்ளமீடு இருந்தாலும் நம்ம பாரபட்சம் பார்க்க மசாலா இறக்குனா தான் பக்காவான பிரியாணி சாப்பிட முடியும். அதுக்கு ஒரு முந்நூறு எம்எல் அளவுக்கு ஆயில், ஒரு அஞ்சு பட்டை, அஞ்சு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு போட்டுட்டு நூடுல்ஸ் ரெண்டே நிமிஷம் கழிச்சு உடனே பெரிய வெங்காயத்தை போட்டுறணும். இப்ப தங்க விற்கிற விலைக்கு அதை வாங்க தான் முடியாது. அட்லீஸ்ட் இந்த ஆனியன் கோல்டன் கலர் வர வரைக்கும் வதக்கிட்டு, இப்ப எதுக்கு ஜூம்ல போறோம் அப்படின்னா அது சொன்னதை காட்டுறதுக்காகத்தான். இப்பதான் முக்கியமான ஒரு அளவு இன்ட்ரோ பண்ண போறோம். அவர் தான் மிளகாய் தூள். ஒரு கிலோவுக்கு பத்து கிராம் அளவுக்கான மிளகாய் தூளை போட்டுக்கணும். இந்த மிளகாய் தூள் இந்த எண்ணெயிலே வதங்கும் போது அதோடைய கலர் பக்காவா இருக்கும். அதுக்காகத்தான் நம்ம பண்றோம். இப்பதான் நம்ம பிரியாணியோட சூப்பர் ஸ்டார்ஸ் இறக்க போறோம். புரிஞ்சுக்க முடியாத ஒரே ஆள்னா இந்த தக்காளி தான். ஏன்னா சில சமயங்கள்ல ரொம்ப சீப்பாகவும் கிடைக்கும், சில சமயங்கள்ல தங்கத்துக்கு நிகராக விலையிலும் கிடைக்கும். அவரை பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு போட்டு ஒரு ஆறே ஆறு பச்சை மிளகா லைட்டாக காரத்துக்கு, நம்மள மாதிரி லோக்கல் கையான மலை பூண்டா இருந்தாலும் சரி, இல்லை ஃபாரின் கையான சைனா பூண்டா இருந்தாலும் சரி, ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு பூண்டு, ஒரு நூறு கிராம் அளவுக்கான இஞ்சி எடுத்து மசாலால போட்டுக்கலாம். இந்த மசாலாவை அப்படியே விட்டோம் அப்படின்னா அந்த பள்ளத்தை நிரப்பிடும், அதாவது அடி பிடிச்சி போயிடும். ஸோ அதுக்காக ஒரு நூறு எம்எல் அளவுக்கான வாட்டர் ஊற்றிட்டு ஃப்ளேவருக்காக மல்லித்தழையை அதோட காம்போட சேர்த்து போடும்போது அது சூப்பராக இருக்கும். அதை போட்டுக்கலாம். இந்த டைம்ல அடுப்பு கொஞ்சம் ஸ்லோவாக தான் எரியணும். உப்பு ரொம்ப முக்கியம். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கான உப்பு போட்டுக்கலாம். இந்த உப்பு போட்ட உடனே மசாலாவை ஸ்லோவாக கிண்டிகிட்டே இருங்க, இல்லைன்னா மசாலா கீழே அடி பிடிச்சிரும். பச்சை மிளகா கலர் தான் இண்டிகேட்ரு. அந்த பச்சை மிளகா கலர் மாறினவே நம்ம வந்து சிக்கன் போட்டுக்கலாம். இந்த கேப்பில் ஒரு கிலோ அரிசிக்கு மூணு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கான புதினா மல்லி போட்டு ஒரு பட்டை ஒரு ஏலக்காய் ஒரு கிராம்பு போட்டு நல்லா கொதிக்க விடுவோம். இது எதுக்குன்னா அரிசியை வடிக்கிறதுக்காக தான். இப்போ நல்லா மசாலா வதங்கிருச்சு.
இந்த டைம்ல நம்ம வெட்டி வச்சக்கூடிய சிக்கனை போட்டுக்கலாம். நம்ம ஸ்டைல் பிரியாணிக்கு தோலோடு இல்லாம போறது ரொம்ப நல்லது. மசாலா நல்லா இறங்கும், நல்லா இருக்கும். இந்த சிக்கன் தான் ஒரிஜினல் சூப்பர் ஸ்டார். ஏன்னா நம்ம பிரியாணி எடுக்கும்போது எவ்வளோ தூரம் சாஃப்டா இருக்கோ அந்த அளவுக்கு பிரியாணி ஃப்ளேவரா இருக்கும். அதுக்கு காரணமான தயிரை வந்து ஒரு ஐம்பது எம்எல் ஊற்றிக்கலாம். இந்த சிக்கன் போட்ட உடனே அதிகபட்சம் பத்து நிமிஷம் தான். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அனலை குறைச்சி விட்டுறணும். இங்கே தண்ணி நல்லா கலகலன்னு கொதிச்சிருச்சு. இந்த டைம்ல அரிசியை போட்டு அது கூடவே கொஞ்சமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கான உப்பு. இந்த டைம் வேகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிகபட்சம் ஐம்பது டு எழுபது பர்சன்டேஜ் தான் வேகணும். அதாவது அரிசியை எடுத்து ஒரு தடவை அமுக்குனீங்க அப்படின்னா லைட்டாக உடையணும். அது மாதிரி இந்த அரிசி ஒன்னோடு ஒன்று ஒட்டாமல் இருக்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கான ஆயில் ஊற்றலாம். இந்த மாதிரி ஒரு காலா துணியும் அப்படி இல்லைன்னா கூடையை வச்சு நீங்கள் தண்ணியை வடிகட்டிடணும். ஒரு முக்கியமான ஒரு சீக்ரெட் என்ன அப்படின்னா இந்த அரிசியை வடிச்சிட்டு ரொம்ப நேரம் வெளியே வைக்கக்கூடாது. வச்சிங்க அப்படின்னா அரிசி உடைய ஆரம்பிச்சிடும். சுற்றி இருக்கக்கூடிய மாய்ச்சரை அப்சர்வ் பண்ணி உடைய ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால அரிசியை வடிச்ச உடனே இம்மீடியட்டாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உல தண்ணி ஊற்றி அதில் வந்து அரிசியை போட்டணும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு கிலோங்கிறதுனால ஒரு நானூறு எம்எல்ல இருந்து ஐநூறு எம்எல் அளவுக்கான தண்ணி மட்டும் எடுக்கிறேன். அது ஏன் இந்த ரேசியோ சொல்கிறேன் அப்படின்னா சம்டைம் சிக்கன் வந்து தண்ணி வெளியே வர ஆரம்பிச்சிடும். அதனால தான் இந்த தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி போடணும். அரிசி பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஒன்று அமுக்கணும் அப்படின்னா உடையணும், அந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப நேரம் காய விடக்கூடாது. இப்போ அரிசியை மேலே போட்டணும். அரிசியை போட்டுட்டு யார் மேலே இருக்க கோவத்தை இந்த அரிசி மேலே காட்டுற மாதிரி போட்டு டம்மு டம்முன்னு கிண்டக்கூடாது. ஸ்லோவாக கரண்டியை பின்னாடி சைடு திருப்பி கிண்டணும். அப்போதான் தண்ணி வெளியே வரும். இந்த பக்கம் சரிசமமாக தண்ணி இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அனலை ஃபுல்லாக மேலே கொஞ்சம் கீழே கொஞ்சம் போடணும். அதாவது கீழே அனல் நோக்கக்கூடாது, மேலேயும் நோக்கக்கூடாது. மேலேயும் கங்கு போடணும், கீழேயும் அந்த ஸ்லோ ஃப்ளேமில் இருக்கணும். அப்போதான் என்ன ஆகும்னா கீழே இருக்கக்கூடிய தண்ணி வத்தும். கரெக்டாக ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் தான். இப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான பக்காவான பிரியாணி ரெடி ஆயிரும். என்னதான் எல்லாத்துக்குமே ஆவியை பார்த்தா பயம் இருந்தாலும் இந்த பிரியாணின்னு வரக்கூடிய ஆவியை பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்த்த உடனே ஆசை தூண்டும். அப்படிப்பட்ட பிரியாணி தான் உங்களுக்காக இன்னைக்கு நான் ரெடி பண்ணியிருக்கேன். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம சொல்லுங்க. பாய்.